உங்க குழந்தையோட பற்கள் இந்த மாதிரி சீக்கிரமாவே சொத்தையாயிருதா? இதுக்கு பேரு நர்சிங் பாட்டில் கேரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நர்சிங் பாட்டில் கேரிஸ் எதனால வருது, இது வராம தவிர்க்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம், ஒருவேளை வந்துருச்சுன்னா இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor Princeton Bruno, Miracle Dental Care. இந்த நர்சிங் பாட்டில் கேரிஸை ஏர்லி சைல்ட்ஹுட் கேரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து காமனாக இன்ஃபன்ட்ஸ்லையும் யங் சில்ட்ரன்ஸ்லையும் காணப்படுது. இது அதிகபட்சமாக உங்கள் குழந்தையோட மேற்பற்களில் இந்த சொத்தை வந்து காணப்படும். இது மற்ற பற்கள்லையும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நர்சிங் பாட்டில் கேரிஸ் எதனால வருது அப்படின்னா பேர்லேயே அதுக்கான காரணம் இருக்கு. பாட்டில் ஃபீடிங் அதிக நேரம் பண்ற குழந்தைங்கள்ட்ட இந்த மாதிரியான கேரிஸ் வந்து அதிகமாக காணப்படும். அப்புறம் ஒரு சில குழந்தைகள் அந்த பாட்டிலோடய அப்படியே தூங்கிடுவாங்க. பேரண்ட்ஸும் அதை எடுக்காமே விட்டுருவாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த சுகர் லெவல் வந்து அந்த குழந்தையோட பற்கள்லேயே வந்து தங்கியிருக்கும். இதனால கேரிஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த நர்சிங் பாட்டில் கேரிஸ் வராமல் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் பாட்டில் ஃபீடிங் முடிச்ச பிறகு ஒரு சுத்தமான காட்டன் துணியால் உங்கள் குழந்தையோட பற்கள் மற்றும் ஈறுகளை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு பாட்டில் ஃபீடிங் பண்ணுற டைமை வந்து குறைச்சிக்க ட்ரை பண்ணுங்க. 2 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்களே ப்ரஷ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு எப்படி ப்ராப்பராக ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எஜுகேட் பண்ணுங்க. உங்கள் குழந்தையோட 1 வயசுல இருந்தே ரெகுலராக டென்டிஸ்ட்டை பார்த்து செக்அப் பண்ணிக்கங்க. ஒருவேளை இந்த மாதிரியான பல் சொத்தை ஆரம்பிச்சிருந்ததுன்னா அவங்க அது சின்னதாக இருக்கும் போதே அந்த சொத்தையை ரிமூவ் பண்ணிட்டு ஃபில் பண்ணிடுவாங்க. இந்த பல் சொத்தை ரொம்ப அதிகமாக பரவிடுச்சுன்னா தேவையில்லாமல் பற்களை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். நான் சொன்ன இந்த மாதிரி விஷயங்களை ரெகுலராக ட்ரை பண்ணுங்க. உங்கள் குழந்தையோட புன்னகையை மின்ன செய்யுங்க. நன்றி.